ம்? அடியே ஆலியா தங்கம், எப்படி நீ இருக்க என் செல்லம்? நீ பிறக்கும் போது பார்த்தது, அத்தோட இப்பத்தான் பாக்குறேன். நல்லா இருக்கியா? ஐயோ, இத்தனை வருஷம் உன்னை பார்க்க முடியாம பண்ணிட்டானே அந்த கடவுள்.
ஒருவேளை உங்க அப்பா சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ?
விடு விடு, அம்மா வந்துட்டேல்ல, அம்மா உன்னை நல்லா பார்த்துப்பேன். ம்
ஏங்க, யார் நீங்க? என் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு ஆழியோட அம்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ, நான் தான் இவளோட அம்மா. ஆ, ஹாஸ்பிட்டல்ல நர்ஸு தப்பா என் பிள்ளைய வாங்கிட்ட கொடுத்துட்டா. ஐயோ, அதை தேடி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆயி போச்சு.
ஹாஸ்பிட்டல் நர்ஸா? குழந்தைகிட்ட நான் சொல்ற கதையில நீங்க என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. யார் நீங்க? எழுந்துருங்க முதல்ல.
உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா?
சரி, எந்த ஹாஸ்பிட்டல்? எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க.
சூர்யா ஹாஸ்பிட்டல்.
சூர்யா ஹாஸ்பிட்டலா?
இதுக்கே ஷாக்கானா எப்படி? இவ ஜூன் பதிமூணாம் தேதி தானே பிறந்தா.
உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அம்மா, அப்போ உண்மையாவே அக்காவை ஹாஸ்பிட்டல்ல இருந்தா எடுத்துட்டு வந்தீங்களா?
நீ வேற சும்மா இருறோ. யார் நீங்க? அவ டேட் ஆஃப் பர்த்ல உங்களுக்கு எப்படி தெரியும்?
பெத்தவ எனக்கு தெரியாதா? அந்த ஹாஸ்பிட்டல்ல தேடும் போது நர்ஸு தான் சொன்னா. நர்ஸு சொன்னதுக்கு அப்புறமா இத்தனை வருஷமா என் பிள்ளைய தேடிட்டு இருந்தேன், கண்டுபிடிச்சிட்டேன். ஆ, அப்புறம் இத்தனை வருஷமா என் பிள்ளைய நல்லபடியா பார்த்துட்டு இருந்ததுக்கு thanks.
தேங்க்ஸா?
ம்.
அது ஏன் பொண்ணுங்க? அவ ஏன் பொண்ணுங்க?
ஆ ஆ
ஏய்
வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க, வெளில போங்க முதல்ல.
ஏய், இங்க பாரு, பிள்ளைய புரியுற கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும். உனக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவ சோல்றல ஒரு மச்சம் இருக்குமே பாரு.
ஆ ஆ இந்த பாருங்க, எனக்கும் இருக்கு.
உனக்கு கழுத்துக்கு மேல இருக்கு, எங்க ரெண்டு பேத்துக்கு பாத்தியா கழுத்துக்கு கீழே இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கே.
ம்
அப்ப நீங்க தான் என்னோட உண்மையான அம்மாவா?
நான் தான் உன்னோட உண்மையான அம்மா தெரியுமா? ஆ, அம்மா உன்னை தேடி தேடி அலைஞ்சதுல அம்மாக்கு நாக்கெல்லாம் ரொம்ப வறண்டு போச்சு. அம்மாக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டாரியா?
அம்மா, உங்களுக்காக நான் எடுத்துட்டு வரேம்மா.
ஆடியே என் ஆலியா தங்கம்.
அவங்க கூட்டிட்டு போறாங்களோ இல்ல, கூடவே போயிருவா போல இருக்கே.
அம்மா, அக்கா இல்லைன்னா எனக்கு போர் அடிக்குமே.
அப்ப நீயும் சேர்ந்து வந்துரு.
ஆ?
என்ன உனக்கு ஒரு வா சோறு கொடுக்க மாட்டேனா?
இருங்க, யார் நீங்க? நானும் பார்த்துட்டே இருக்கேன். வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஆழ என் பொண்ணுன்றீங்க, தண்ணி எடுத்துட்டு வர்றீங்க, செல்லன்றீங்க, தங்கன்றீங்க. இப்போ எழுந்து போறீங்களா இல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவா? டேய், ஃபோன் எடுறா.
ஆலியா என் பொண்ணுதாங்கிறதுக்குரிய எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு.
ஆ.